போய் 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 சாப்பிட்டீங்களா? ஏய் போய் சாப்பிட்டியா? போய் சாப்பிட்டியா? போய் சாப்பிட்டியா? போய் போய் சாப்பிட்டியாடா? ஏடா? வணக்கம்ப்பா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். வாழ்க்கை வாழ்வதற்கு நான் உன்னோட இந்த கிரெடிட் கார்டு பற்றி ஏற்கனவே சொல்லியிருப்பேன். 25 வயசில் நான் கிரெடிட் கார்டு வாங்கினேன். லைஃப் வந்து செம்ம என்ஜாய் பண்ணேன், சூப்பராக இருந்தது. இந்த கிரெடிட் கார்டு வந்து இதை நம்ம கிரெடிட் கார்டு மாதிரி ஒரு லைஃப்பில் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், இந்த பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுங்க, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஒரு நாள் எதிரியாகும், கண்டிப்பாக நடக்கும் அது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஆனால் வந்து கிரெடிட் கார்டு இருந்ததுன்னா லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம். நான் all India tour, all India ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். அப்போ அந்த கிரெடிட் கார்டு தான் எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மாதமாக வருஷத்துக்கு ஒரு 4 டூர் போயிட்டே இருப்பேன். செம்மையாக இருக்கும் எல்லாமே, செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அதாவது போகாத இடமே கிடையாது, எல்லா இடத்துக்கும் போய் பார்த்து சுற்றி பார்த்துட்டு செம்ம ஸ்டேட், எல்லா ஸ்டேட்டுமே நல்லா இருந்தது. நான் அப்போல்லாம் வீடியோ இது மாதிரி யூடியூப்லாம் அவ்வளோ ஃபேமஸில் நான் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வைக்கல, 1-2 ஃபோட்டோ இருக்குது. பட் எல்லா ட்ரிப்புக்கும் நான் போயிருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக, கேரளா, கர்நாடகா, டெல்லி, தாஜ்மஹால், இந்த கூர்க்கு, எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டா செம்ம என்ஜாயபுளான பிளேஸு. கிரெடிட் கார்டு வந்து பெஸ்ட்டாக உங்களுக்கு யூஸ் ஆகும். என்னென்னா இந்த கிரெடிட் கார்டை எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம கிரெடிட் கார்டு வாங்கிட்டோன்னா கிரெடிட் கார்டு வந்து எவ்வளோ சேல்ரி வாங்குறீங்களோ அதை பேஸ் பண்ணும். நீங்கள் சேல்ரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25,000லேருந்து ஸ்டார்டிங் பேசிக் ஃபண்டமெண்டல் சொல்கிறேன். ஏன்னா இப்போ 25, 24 வயசில் 25 சேல்ரி 25,000 தான் கிட்டத்தட்ட ஒரு 30-40% பீப்புள்ஸ் வாங்குறாங்க. ஒரு அதுக்கு மேலே வாங்குறவங்க இருக்காங்க. பட் ஹையர் ஸ்டடீஸில் போனால் தான் அது மாதிரி கிடைக்கும். ஒரு 30,000 40,000 தான் வாங்குறாங்க. நம்ம என்ன சேலரி வாங்குறோமோ அப்படியே நீங்கள் பேங்க்கில் டெபாசிட் போட்டு வச்சிங்க. ரெடி டு கன்சியூம் 3 மாதம் சேலரி ஹோல்டிங்கில் இருக்கணும். 40,000 வாங்கினீங்கன்னா 1,20,000 ரூபா இருக்கணும். 10,000 வாங்கினீங்கன்னா 30,000 இருக்கணும். 20,000 வாங்கினீங்கன்னா 60,000 இருக்கணும். அது மாதிரி நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லை ரெடி டு கன்சியூம் கோல்டாவோ ஷேர்ஸ்லேயோ போடக்கூடாது. ஷேர்ஸ்ன்றது அப்புறம் தனியாக உங்களுக்கு சொல்கிற அந்த மேட்ரு. அது ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, கோல்டு லேண்டு கூட வாங்கக்கூடாது. இது வந்து அதில் போட்டு வச்சுக்கணும். பெஸ்ட்டு கிரெடிட் கார்டுக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா மொபைல்ஸு யாருமே டக்குன்னு ஒரு 10,000 20,000 தர மாட்டான். கிரெடிட் கார்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். கிரெடிட் கார்டில் என்னென்னா நீங்கள் எப்போவுமே சரி கேஷ் விட்ரா பண்ணவே கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. கேஷ் எந்த சூழ்நிலையும் கேஷ் விட்ரா பண்ணக்கூடாது. பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டூர் போகிறீங்க, அடிக்கடி இந்த கிரெடிட் கார்டு ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ நெக்ஸ்ட் மந்த் வருது அப்படின்னா டக்குன்னு டூர் போகலாம், வெளி உலகத்தில் சூப்பராக பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். அங்கங்கே இந்த கிரெடிட் கார்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
The best of usage இந்த கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டில் வந்து நீங்கள் சிபில் ஸ்கோர்லாம் ஏறிக்கிட்டே இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ஹோம் லோன் எடுக்கிறது பெரிய லெவலில் நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். பட் பேசிக் ஃபண்டமெண்டலை ஸ்டடி பண்ணாமல் நீங்கள் வந்து அடுத்த லெவல் போகக்கூடாது. இந்த கிரெடிட் கார்டு நல்லா யூஸ்ஃபுல்லு. மொபைல்ஸு 0% EMI எல்லாமே கொடுப்பான் கிரெடிட் கார்டு. ஆனால் ரொம்ப கவனமாக அந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணணும். இந்த டூருக்கெலாம் போகிறாங்க தெரியுங்களா, பைக் டூரு, இந்த காரில் வர எல்லாமே இந்த டூருக்கு என்ஜாய் பண்ணால் கிரெடிட் கார்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, செம்ம என்ஜாய். இப்போ ஒரு 10,000 கொடுப்பா, 20,000 கொடுப்பா, நாளைக்கு தரேன்ப்பா, அப்புறம் தரேன்ப்பா, அந்த இதெல்லாம் இருக்காது. நம்ம பாட்டு நம்ம யூசேஜ் கார்டை ஸ்வைப் பண்ணுமா, 30 டேஸ் கழிச்சு கட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போனோடனே நம்ம அக்கௌண்ட்டில் என்ன இருக்கா ஸ்வைப் பண்ணிட்டு கட்டிட்டு போயிட்டே இருக்கணும். ஆனால் கட்டிடணும். நம்ம கையில் எவ்வளோ காசு இருக்கோ அதுக்கு தான் செலவு பண்ணணுமா, அதுக்கு மீறி செலவு பண்ணக்கூடாது. கிரெடிட் கார்டு என்ன பண்ணால் உங்களை செலவாளி ஆக்கி விட்டுரும். எவ்வளோ வேணாலும் நீங்கள் எஸ்ட்ரீம் லெவலில் போயிட்டே இருக்கும். உங்களுக்கு அழகாக சம்பாதிக்கலாம், அழகாக போகலாம். அது மாதிரி ஒரு மன தைரியத்தை கொடுத்துரும், என்ன பர்ச்சேஸ் பண்ணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப அடக்கமாக இருக்கணும். கிரெடிட் கார்டு வச்சுருக்கவங்க நிலை ரொம்ப அந்த கிரெடிட் கார்டு அந்த ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணால் ரொம்ப நிலையாக இருக்கணும். அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே போனால் அந்த கிரெடிட் கார்டு உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகணும். நீங்கள் தப்பி தவறி ஏதாச்சும் ஒன்று நீங்கள் மிஸ்டேக் பண்ணிங்கன்னா அதோட உண்மையான சுயரூபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்ப கெட்ட நேரம் வந்துச்சுன்னா செம்ம அடி அடிக்குன்னு அடிக்கும். இந்த கொரோனாவில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க கிரெடிட் கார்டு வச்சுட்டு. கிரெடிட் கார்டு நல்ல யூசேஜ். 25 வயசுல கிரெடிட் கார்டு வாங்குறது பெஸ்ட்டு. வாங்கி வச்சிங்க, பட் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ சேலரி வாங்குறீங்களோ 30 டேஸ் கழிச்சு கரெக்டாக பேமெண்ட் பண்ண. தேவையில்லாத பர்ச்சேஸ்லாம் பண்ணாதீங்க. எமர்ஜென்சி யூஸ்க்கு வச்சுக்கோங்க. கேஷ் ஹேண்ட்லிங் பண்ணுங்கள். எப்போவுமே கேஷ் ஹேண்ட்லிங் பண்ணுங்கள். டெபிட் கார்டு நல்லா யூஸ் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் கிரெடிட் கார்டு வந்து எமர்ஜென்சிக்கு யூஸ் தான் பண்ணணும். யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. முதல்ல கிரெடிட் கார்டு வச்சுருக்கேன் யார்கிட்ட வச்சுக்காதீங்க. ஏன்னா இது திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது கேட்பாங்க, வாங்கி கொடுக்கணும். அப்போ அவன் பணம் தர மாட்டான்னா நம்மளோட ஸ்ட்ரகிள்ஸ் ஆகும். அது மாதிரி தான் நானும் அது மாதிரி தான் ஆச்சு. என் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மொபைல் வாங்கி கொடுத்தேன். 2 இஎம்ஐ போட சொன்னானுங்க. 2 இஎம்ஐ கட்டினா எனக்கு அதுக்கப்புறம் பணமே வரல. அதனால் தயவுசெய்து எப்போவுமே பெருமையாக யார்கிட்டயும் நான் கிரெடிட் கார்டு வச்சுருக்கேன் அது மாதிரி எது யார்கிட்ட சொல்லாதீங்க. பர்சனலாக வச்சுங்க. ஆனால் உங்கள் க்ரோத் டெவலப் ஆகிடும். என்ன பண்ணுறீங்கன்னு தெரியக்கூடாது. சில விஷயம்லாம் வந்து சொல்லாமல் இருக்கிறது நல்லது. வச்சுருக்கேன் அதை வச்சுருக்கேன்னா அவங்க சும்மா எமர்ஜென்சிக்கு நம்மளை வந்து கேட்பாங்க, ஆனால் காசு தரமாட்டாங்க. அது மாதிரி மனஸ்தாபம் வரும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் அவனால ஏதாவது யூஸ் இருக்கும் திடீர்னு, அதனால் மனஸ்தாபம் வரும். அதனால் கிரெடிட் கார்டு வந்து ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணுங்கள். கிரெடிட் கார்டு வந்து ரொம்ப ஆபத்தானது. எப்பவுமே கேஷே கிரெடிட் கார்டு வாங்காமல் இருக்கிறது நல்லது. பட் வாங்கினீங்கன்னா பெஸ்ட் யூஸ். எங்கேனாச்சும் எமர்ஜென்சியில் யார்கிட்ட போய் கடன் கேட்கணும் அப்படின்னா அதெல்லாம் தேவையில்லை. கிரெடிட் கார்டை வச்சு யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். கேஷ் எப்போவுமே கேஷ் வித்ட்ரா பண்ணவே கூடாது. பெரிய தப்பு, நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. எப்போவுமே ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷனை கேஷ் வித்ட்ரா பண்ணுறாங்க. கேஷ் வித்ட்ரா பண்ணக்கூடாது கிரெடிட் கார்டில்.
ஹோம் லோன், இது loan, personal loan, credit card பேஸும் எடுக்கக்கூடாது. பர்சனல் லோனு எடுக்கக்கூடாது. பெரிய மிஸ்டேக் பண்ணுறாங்க இந்த சில கேட்டகரி லிஸ்ட்லாம். Poor peoples, middle class, lower middle class இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்க? கேஷ் விட்ரா பண்ணுறாங்க. அதே மாதிரி பர்சனல் லோனுக்கு தப்பான விஷயம். இஎம்ஐலே ஃபஸ்ட்டு நீங்கள் எக்ஸிட் ஆகணும். இஎம்ஐலே போகக்கூடாது. 0% இஎம்ஐ இருந்தாலும் சரி போகக்கூடாது. ஃபஸ்ட்டு பேசிக் ஃபண்டமெண்டல் 3 மந்த் சேலரியை பேங்க்கில் டெபாசிட் பண்ணி வச்சிங்க. பெஸ்ட்டு யூஸ் ஆகும் உங்களுக்கு. ஒரு எமர்ஜென்சிக்கு பக்காவாக யூஸ் ஆகும். பேசிக் ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங் பண்ணுங்கள். இஎம்ஐ போகாதீங்க. நெக்ஸ்ட் இயர் மொபைல் வாங்குறீங்கன்னா இந்த இயரே பிளான் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். கிரெடிட் கார்டு ரொம்ப யூஸாக இருக்கும். தயவுசெய்து வாங்குங்க. அது எப்படி அது வந்து சப்போஸ் அது எக்ஸிட் ஆகணும், எப்படி எக்ஸிட் ஆகணும்னு சொல்கிறேன். எப்படி எப்படி ப்ராப்ளம் வந்தது உங்களுக்கு அவங்க சொல்கிறேன். அந்த ப்ராப்ளத்துலேருந்து எப்படி எக்ஸிட் ஆகணும், எப்படி வந்து நான் மெயில் போட்டு அவங்கக்கிட்ட அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வாங்கி, ஏன்னா கொரோனா பீரியடில் கொடுத்தாங்க. எனக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஒருத்தர் பேர் பிறக்க ரெண்டு ரெண்டு அவங்க. ஒருத்தர் வந்து இந்த என்ன லீகல்னால் டைவர்ஸ் கேசஸ்ஸு, அது மாதிரி ஒரு சின்ன சின்ன உள்ளூர் பிரச்சனைங்க அதான் பார்த்துருந்தாங்க. இன்னொருத்தர் வந்து கிரிமினல் லாயர். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா அவங்க ஹெல்ப் பண்ணலன்னா எனக்கு வந்து நான் இந்த கிரெடிட் கார்டுலேருந்து வெளில வந்திருக்க முடியாது. அவங்க ஐடியாஸும் கொடுத்தாங்க எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்புறம் பேங்க்கில் அப்ரோச் பண்ணேன், அது மாதிரி எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அது உங்களுக்கு டீட்டெயிலாக ஒன்றுன்னு சொல்கிறேன். But credit card is best best friend for உங்களுக்கு. நல்லா யூஸ் பண்ணுங்கள். ஆனால் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். எப்போவுமே அது கரண்ட்டு மாதிரி, தப்பாக நீங்கள் போய் டச் பண்ணுங்கள், தூக்கி விசிறி அடிச்சிடும். அதனால் கவனமாக யூஸ் பண்ணுங்கள். கிரெடிட் கார்டு வச்சு யாருக்கும் சொல்லாதீங்க. கிரெடிட் கார்டு வெளியில் டிஸ்க்ளோஸ் யாருக்கும் கொடுக்காதீங்க. ஏன்னா நம்பர் வச்சு என்ன வேணால் பண்ணுவாங்க. சிசிவி நம்பர் இதெல்லாம் வச்சு இன்னும் ஒரு வாட்டி எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அதனால் கிரெடிட் கார்டு யாருக்கிட்டையும் நம்பர்ஸ்லாம் வெளில சொல்லாதீங்க. சேஃபாக வச்சுங்க. கிரெடிட் கார்டு வாங்குனீங்கன்னா ஒரு லிமிட் மேலே கிராஸ் பண்ணாதீங்க. உங்கள் சேலரிக்குள்ளே நீங்கள் வந்து நீங்களோட பிளானிங் எல்லாம் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அன்வான்டாக கிரெடிட் கார்டு போகாதீங்க. போட்டிங்கன்னா சில இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நீங்கள் லைஃப் ஸ்டைலில் ஸ்மூத்தாக போக முடியும். ஏன்னா ஒரு 25 வயசில் வந்து வாழ்க்கை வாழணும். அதுக்கு இந்த கிரெடிட் கார்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். எந்த ஊரில் இந்த இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணால் சுற்றலாம். எமர்ஜென்சிக்கு டக்குன்னு வச்சு ஸ்வீப் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா 25 வயசில் நீங்கள் எல்லா ஊரும் சுற்றி பார்த்தா தான் உங்களுக்கு லைஃப் என்ஜாய் பண்ணும். வாழ்க்கை வாழுங்க, சந்தோஷமாக இருங்க. அதான் உங்களுக்கு ஒரு 25 வயசில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேட்டாக ஸ்டேட் பை ஸ்டேட்டாக போங்க. இதுக்கெல்லாம் இந்த கிரெடிட் கார்டெலாம் ரொம்ப யூஸ் ஆகும். வாங்கி வச்சுங்க. பட் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். எவ்வளோ சேலரி வாங்குங்களோ அதுக்கு மட்டும் தான் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும். அதுக்கு மீறி எக்ஸ்பென்ஸ் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய ஆபத்தில் போக முடியும். கவனமாக செயல்படுங்க. வாழ்த்துக்கள். நல்லா இருங்க. கிரெடிட் கார்டு பற்றி ஏற்கனவே சொல்லி எல்லாம் நல்லா இருக்கீங்களா?